குண்டு குண்டு பிள்ளையார் குளத்தங்கரை பிள்ளையார் அரச மரத்தடியிலே அமர்ந்திருக்கும் பிள்ளையார். தோப்பு கரணம் போட்டுட்டா தொல்லைகளை களைந்திடுவா, தோப்பு கரணம் போட்டுட்டா தொல்லைகளை களைந்திடுவா, சரணம் சொல்லி ஆடிட்டா வெற்றிகளை தந்திடுவா. எருக்கம்பு மாலையே அவருக்கு போதுமாம், எருக்கம்பு மாலையே அவருக்கு போதுமாம், அருகம்புல் சாத்தியே அவரை நாமும் வணங்குவோம். சிவன் பார்வதி பிள்ளையாம் முருகனுக்கு அண்ணனாம், சிவன் பார்வதி பிள்ளையாம் முருகனுக்கு அண்ணனாம், எலியும் கூட தோழனாம் எங்களையும் பிடிக்குமாம். கொழுக்கட்டை படைச்சிட்டா கும்மாளம் ஆயிடுவார், கொழுக்கட்டை படைச்சிட்டா கும்மாளம் ஆயிடுவார், யானை தலை பிள்ளையாரினாலும் நாமும் வணங்குவோம். குண்டு குண்டு பிள்ளையார் குளத்தங்கரை பிள்ளையார் அரச மரத்தடியிலே அமர்ந்திருக்கும் பிள்ளையார், அரச மரத்தடியிலே அமர்ந்திருக்கும் பிள்ளையார், அமர்ந்திருக்கும் பிள்ளையார்.